வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் அவிட்ட நட்சத்திரத்தின் வருடப்பலன். இந்த பதிவில் அவிட்ட நட்சத்திரத்தின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த கணிப்புகளை இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தின் வருடப்பலன். பொதுவாக தனிஷ்டா எனும் அவிட்ட நட்சத்திரம் என்பது நட்சத்திர வரிசையில் இருபத்தி மூன்றாவது நட்சத்திரமாக இருக்கிறது. மற்றும் அவிட்ட நட்சத்திரத்தின் விரிவு மகரம் மற்றும் கும்பராசிகள் இருபத்தி மூணு புள்ளி இருபது டிகிரி முதல் மகரத்திலிருந்து அறுபது புள்ளி ஆறு புள்ளி நாற்பது டிகிரி வரை கும்பரா வரை பரவி இருக்கிறது. இந்த அவிட்ட நட்சத்திரத்தின் சின்னம் டமரு எனும் மேளம் அடிக்கக்கூடிய ட்ரம் ஆகும். இந்த அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதி பஞ்சபூதங்களில் இந்து தெய்வமாக வழங்கப்படும் வசுக்கள், எட்டு வசுக்கள் என்றும் கூறுவார்கள். இந்த அவிட்ட நட்சத்திர நட்சத்திரம் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது மற்றும் இந்த அவிட்ட நட்சத்திரத்தின் தசாதிபதியும் செவ்வாய் கிரகமே ஆவார். அன்பார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் சொந்தங்களே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து பெரிதும் நல்லதொரு தேர்வில் பங்கு கொண்டு வெற்றி பெற்று பயனடைவார்கள் என்று கணிக்கப்படுகிறது. நீங்கள் உங்களின் போட்டிகளில் சிறந்து விளங்குவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த ஆண்டின் உங்கள் போட்டியாளர்களும் எதிரிகளும் உங்களுக்கு எதிராக எந்தவித சவால்களும் விட முடியாது. யாவற்றும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். இருப்பினும் அவிட்ட நட்சத்திரத்தின் மக்கள் அதிகப்படியான நம்பிக்கையிலும் புரட்சிகரமான சிந்தனைகளுடனும் அல்லது கவனக்குறைவாகவும் இருப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இல்லை என்றால் உங்களின் வாழ்வில் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் சூழலும் இருக்கிறது. பொதுவாக பொறியியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் உள்ள மாணவர்களும் பொது பாடங்கள் படிக்கும் மாணவர்களும் புதிய ஆற்றலின் எழுச்சியை வளர்ச்சியை அனுபவிப்பார்கள். மேலும் உங்களால் உங்களின் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தவும் முடியும். அவிட்ட நட்சத்திரத்தின் மக்கள் தங்களின் ஆரோக்கியம், தங்களின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நல்வாழ்வு இந்த ஆண்டு நன்றாக இருக்கும் என்று தெரிகிறது. ஏப்ரல் முதல் ஜூலை வரையிலான மாதங்கள் உங்கள் திருமணத்திற்கு சில சவால்களையும் கொண்டு வரலாம். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப பங்குதாரர் ஆக்ரோஷமானவராகவும் கோர முகத்துடனும் செயல்பட்டால் அது சார்ந்து மனம் பிறழக்கூடிய சூழ்நிலையிலும் அவர் மாறக்கூடும். இது உங்களுக்கு இடையே சில தேவையற்ற மோதல்களுக்கு வழிவகுக்கும். ஆகவே நீங்கள் உங்கள் துணையான பங்குதாரர் மற்றும் உங்கள் சொந்த ஆரோக்கியம் இரண்டிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதுபோல் நீங்களும் மிகவும் பாதுகாப்ப பாதுகாப்பாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டின் இறுதியில் பல விஷயங்கள் உங்களின் நலம் சார்ந்து மேம்படும். நீங்கள் உங்கள் பங்குதாரர் மற்றும் குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் வீட்டில் உங்களின் மதம் சார்ந்த பூஜை அல்லது சத்தியநாராயண பூஜை போன்ற மத சடங்குகளை நீங்கள் செய்வதற்கு முனைவீர்கள். ஏனெனில் இந்த ஆண்டில் நீங்கள் தங்களின் மத நடவடிக்கையில் வலுவான விருப்பத்தை கொண்டு செயல்படுத்த விரும்புவீர்கள். அது சார்ந்து திட்டமிடுவீர்கள். வேலையில் நீங்கள் உற்சாகமாக வந்து உங்கள் பணிகளை முடிக்க தயாராக இருப்பீர்கள். இந்த மாற்றங்கள் உங்கள் மேற்பார்வையாளர்கள் மற்றும் அதிகாரத்தில் இருப்பவர்களால் அங்கு கவனிக்கப்பட்டு பாராட்டப்படுவீர்கள். எந்த இதனால் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்களின் அந்தஸ்தும் பதவியில் அங்கீகாரமும் உயர அதிக வாய்ப்புள்ளது. கூடுதலாக வணிக உரிமையாளர்கள் அதிகரித்த லாபம் மற்றும் உங்களின் வணிக விரிவாக்கத்திற்கான புதிய உந்துதலை உருவாக்கம் செய்வதில் நீங்கள் முதன்மையில் நின்று செயல்படுவீர்கள். ஆகவே இந்த வருடம் அவிட்ட நட்சத்திர மக்களுக்கு மகிழ்ச்சியான வருடமாக கழியக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருந்தாலும் சற்று கவனமாக தங்களது ஆரோக்கியத்தையும் குடும்ப சூழலையும் பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்போது ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுரனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடங்க தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதனத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யும் என்று கருதப்பட்டாலும் அவரவர் ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்று மற்றும் பூர்வபுண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ராசிகளுடைய தன்மைகளை சார்ந்து பலன்கள் சற்றே மாறுபடும் என்பதாலும் இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஹபரான ஐஸ்வர்யை பெற்று சர்வகாரி ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.